அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நம் தமிழை சிறப்பை சொல்ல ஒரு விளையாட்டு, பேப்பர் விளையாட்டு. இதில் வந்து நான் பத்து நம்பர் வந்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதில் ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு இப்படி வந்து நம்ம இதை சொல்ல சொல்ல ஒவ்வொரு சீட்டாக எடுத்து வைக்கும்போது பார்த்திங்களா ஒவ்வொரு நம்பராக வரும். கரெக்டாக என்ன நம்ம சொல்கிறோமோ அந்த நம்பர் வரும். இது வந்து தமிழில் மட்டும்தான் இருக்குது, மற்ற மொழியில் இல்லை. நான் எப்படி செய்கிறேன்னு பாருங்கள். ஓ இன் று இ ரா இன் டு மு இன் று நா இன் கு ஐ இன் து ஆ ரு ஏ லு ஏ it to ஓ இன் ப து ஒன்பது ப இத்து பத்து. இந்த மாதிரி தமிழில் மட்டும்தான் இந்த மாதிரி செட் பண்ண முடியும். நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். மறுபடியும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.